மாவட்ட ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நாம் மாநில செயலாளர் சி டி ஆனால் நான் மீட்டிங் நடக்கும் போது இதேதான் எல்லாத்துக்கும் சொன்னேன் இன்னும் லீகலாக எல்லாமே மாறிடுச்சு ஆர்டிஓ எல்லாருமே திறந்த போகிறாங்க அதுக்கப்புறம் விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம டிரைவருக்கு அங்கே ஃபைன் இங்கே ஃபைனு சொன்னால் காரியமில்லை ஏன்னா இப்போ இந்த பம்பர் விசி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் உத்தரவு போட்டதுங்க அதில் கேரளா மட்டும் தான் நிறைவேற்றுச்சு இப்போ தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து இது இருந்து எல்லாமே கல்ட்றாங்க அதில் அவங்க கொடுத்துருக்கற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏர் பேக் இருக்கிற வண்டிகளுக்கு தான் முதல் செல்லுன்னு சொல்லியிருந்தாங்க இப்போ வந்து இந்த வண்டி பம்பர் வச்சிருக்கிற வண்டி முன்னாடி இருக்கிற வாகனத்தை தாக்க முடியும் போகும்போது முன்னாடி இருக்கிற வாகனத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுதுங்கிறது ஆக்சிடென்ட் இதில் இத்தனை பேர் அடிபட்டிருக்காங்கிற லிஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க ஆர்டிஓ தரப்பில் நேற்று விசாரிச்ச வரைக்கும் அப்போ அதனால எல்லா வண்டியிலையும் இது மட்டும் இல்லைங்க இந்த எல்இடி லைட்டு வண்டியில் சுற்றி கோச்சு டெம்போ ட்ராவலரு எங்கெங்கில டயர் கடியில் எங்கெங்கெல்லாம் மாட்டியிருக்கோ அது எல்லாத்துக்குமே தனிப்பட்ட முறையில் ஃபைன் அமௌண்டு ரெடி ஆயிடுச்சுங்க ஜனவரி ஒன்றுக்கு மேலே அது பாஸ் ஆகுது அதையும் சொல்லிடுறேங்க ஏன்னா நாளைக்கு வந்து இந்த கோச்சு வண்டியில் கொம்புல முன்னாடி கண்ணாடியில் இப்படி ஓடுறது அதுக்கெல்லாமே தனி ஃபைனுங்க அதுபோக இந்த வண்டிக்கு மேல இந்த லைட் அஞ்சு லைட் மாட்டி இருக்கிறாங்கன்னா அதுக்கு தனியாக எட்டாயிரம் ரூபாய் ஃபைனுங்கண்ணா இந்த கோச் வண்டியிலேயும் டெம்போ ட்ரோலர்லையும் இந்த டிசைனுக்காக மாட்டிருப்பாங்க பாருங்க அதுக்கு எட்டாயிரத்து ஐநூறுவாய் எட்டாயிரம் ரூபாய் ஃபைன் அமௌண்ட் தீர்மானம் பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து முதலே வந்துருச்சுங்க தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற டிரைவர்கள் எல்லாருமே விழிப்புணர்வு ஆகணும் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ரூல்ஸ் என்னமோ அந்த ரூல்ஸ் பிரகாரம் நம்ம போயிட்டு இருக்கிறோம் அந்த ரூல்ஸ் நம்ம கடைபிடிச்சு வண்டிக்கு தேவையானது முன்னாடி என்ன தேவையோ அதுதான் அதே மாதிரி இப்போ பெயிண்டிங் கலரிங் எடுத்துட்டீங்கன்னா அதுவும் வந்து டபுள் கலர் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஃபைன் அமௌண்ட்டும் வரப்போகுதுங்க அது ஒன்றாம் தேதிக்கு மேலே அது எப்படி ஆல்ட்ரு பண்ணுறாங்கிறது இனி தெரிய வரல பேப்பர் கிளியராக வரல டபுள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுக்கும் ஒரு ஸ்கீம் வருது ஃபைன் அமௌண்ட்டு அதே மாதிரி இந்த ஸ்டிக்கரு சைடு ஸ்டிக்கர்லாம் எங்கே கரெக்டாக வேணும் சைடு நம்பரு இது எல்லாத்துக்குமே வருதுங்க இது தான் அன்றைக்கி நான் மீட்டிங் நடக்கும் போது எல்லா பொறுப்பாளர்களுக்கும் நான் சொன்னேன் இனி வரப்போகிற காலத்தில் எல்லாமே ஆன்லைனாக மாறுறங்காட்டிக்கு சிஸ்டமேட்டிக்காக ஃபைன் அமௌண்ட்டு மாறிடுங்க வந்ததுக்கப்புறம் இந்த மோட்டாருக்காரங்க மேலே கை வைக்கிறாங்கன்னு சொல்லி பிரயோஜனம் பண்ணிங்க மோட்டாருங்கிறது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது இந்த இந்த மாதிரி ஸ்கீம்ல ஓட்டுறதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க இதில் வந்து சுற்றி லைட்டு சுற்றி ஸ்டிக்கரு சுற்றியும் இந்த முன்னாடி தொங்க விடுறது டிரைவர்களோட கண்ணாடி வந்து ரோடு பார்க்கறதுக்கு தான் வச்சுருக்கேன் அதில் பொம்மைகள் தொங்க விடுறது அதில் வந்து லைட் மாட்டுறதுக்குலாம் நம்மளுக்கு ரூல்ஸ் கொடுக்கலைங்க நம்ம கொடுக்காத ரூல்ஸை நம்மளாதான் எடுத்து செஞ்சுக்கிட்டோம் அது வந்து கண்டு காணாமல் சில காலங்கள் இருந்தாங்க இப்போ ஒரே நாடு ஒரே சட்டம்னு வரப்போது அது மோட்டார் ரூல் வந்து கரெக்டான ஃபார்மேட்டில் வர்றங்காட்டிக்கு நீ எந்த ஆர்டிஓவோ எந்த காவல்துறை அதிகாரியோ லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஸ்கீமுக்கு மாறுறங்காட்டிக்கு காவல்துறை அதிகாரிகளும் ஆர்டிஓ சார்களும் நிறைய பேர் இனி திறந்ததுக்கு உண்டான வழிக்கு தான் வந்துடுவாங்க அப்போ நம்ம தான் வாழ்க்கை முறை மாற கற்றுக்கணும் மோட்டார்ல இத்தனை சிஸ்டமெட்டிக் வருது அதே மாதிரி டிசம்பர் ஜனவரி ஒன்றுக்கு மேலே இன்சூரன்ஸ் எஃப்சி டேக்ஸ் இல்லாத வண்டிகள் பறிமுதல் செய்கிறதுக்கு உத்தரவு அது வந்து அதுக்குண்டான காலக்கெட்டு கொடுத்துருக்குறாங்க நம்ம தான் அதை எடுத்து கரெக்டாக நம்மளுடைய வாகனத்துக்கு நம்ம செஞ்சுக்கணுங்க இது வந்து அங்கே பிடிச்சிட்டாங்க இங்கே பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி காரியம் இல்லை அவங்கவுங்க வண்டி அவங்கவுங்க பராமரிப்பு பண்ணி இருக்கிறதுக்கு என்னமோ எஃப்சி இன்சூரன்ஸு டயர் கண்டிஷனு வண்டியோட மோட்டார் கண்டிஷன் நம்ம தயாரான நிலைமையில் ஜனவரி ஒன்றுக்குள்ள இன்சூரன்ஸ் எஃப்சி டேக்ஸ் இல்லாத வண்டிகள் பறிமுதல் செய்யறதுக்கு உத்தரவு அது வந்து அதுக்குண்டான காலக்கெட்டு கொடுத்துருக்குறாங்க நம்ம தான் அதை எடுத்து கரெக்டாக நம்மளுடைய வாகனத்தை காலத்துக்கு நம்ம செஞ்சுக்கணுங்க இது வந்து அங்க புடிச்சிட்டாங்க இங்க புடிச்சிட்டாங்கன்னு சொல்லி காரியம் இல்லை அவங்கவுங்க வண்டி அவங்கவுங்க பராமரிப்பு பண்ணி இருக்கிறதுக்கு என்னமோ எஃப்சி இன்சூரன்ஸ் டயர் கண்டிஷனு வண்டியோட மோட்டார் கண்டிஷன் நம்ம தயாரான நிலைமையில ஜனவரி ஒண்ணுக்குள்ள வைக்கணுங்கிறது தாழ்மையா கேட்டுக்கிறேன் டேக்ஸ் கட்டாத நண்பர்கள் டேக்ஸ் கட்டுறதுக்கு கரெக்டான ஃபார்மேட்டு கரெக்டா பண்ணி டேக்ஸ் கட்டிடுங்க ஏன்னா அதுவும் அவங்க கொடுத்துருக்கிற ரூல்ஸ் அவங்க ஸ்கீம் கொடுத்துருக்காங்க டைம் கொடுத்துருக்காங்க இது எல்லாருமே ப்ரோக்கர் மூலியமா போறங்காட்டிக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரிய வர மாட்டேங்க அங்க புடிச்சிட்டாங்க இங்க புடிச்சிட்டாங்கன்னு சொல்லி காரியம் இல்லை அவங்கவுங்க வண்டி அவங்கவுங்க பராமரிப்பு பண்ணி இருக்கிறதுக்கு என்னமோ எஃப்சி இன்சூரன்ஸு டயர் கண்டிஷன் வண்டியோட மோட்டார் கண்டிஷன் நம்ம தயாரான நிலைமையில ஜனவரி ஒன்றுக்குள்ளே வைக்கணுங்கிறது தாழ்மையாக கேட்டுக்கிறேன் டாக்ஸ் கட்டாத நண்பர்கள் டாக்ஸ் கட்டுறதுக்கு கரெக்டான ஃபார்மேட்டு கரெக்டாக பண்ணி டேக்ஸ் கட்டிருங்க ஏன்னா அதுவும் அவங்க கொடுத்துருக்குற ரூல்ஸ் அவங்க ஸ்கீம் கொடுத்துருக்காங்க டைம் கொடுத்துருக்காங்க இது எல்லாருமே ப்ரோக்கர் மூலியமா போறங்கிட்ட உங்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரிய வர மாட்டேங்குது எதா இருந்தாலும் டைரக்டாக ஆர்டிஓ கிட்டியே போய் கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்தையும் அவரே சொல்லிடுவார் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் ஆர்டிஓ சார் சந்திச்சு சார் என்னென்ன ஃபார்மேட் மாறுதுன்னா இனிமேல் இப்படி தான் மாறப்போகுது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துருச்சு அவங்க இப்போதைக்கு எந்த விஷயமும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு தேவைப்ப ஃபைன் அமௌண்ட் வாங்குறது தான் இது முதல்ல கேரளாவில் கரெக்டாக நடமுறைப்படுத்துனங்காட்டிக்கு அங்கே எந்த விஷயம் இல்லை இனி வரப்போகிற காலத்தில் ஆடியோ சிஸ்டம் எஃபெக்ட் சவுண்டு ஜாஸ்தியாக நம்ம ஆர்டியோ செக் போஸ்ட் எங்கே போய் நீங்கள் ஆடியோ எங்காவது படம் ஓடிட்டு இருக்கு சவுண்ட் ஜாஸ்தியா வெளியில் கேட்குதுன்னா அதுக்கும் தனி ஃபைனுங்க ஏசி டிவிடி ஹோம் தியேட்டர்னு இந்த ஸ்டிக்கர் வெளியில் ஓட்டிகிட்டு இருக்கிற பாருங்க இதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி டாக்ஸுங்க அதனால வரப்போற காலம் கொஞ்சம் விழிப்புணர்வோட எல்லா டிரைவர்களும் இருக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க டிடிடிஓ மாநில செயலாளர் சிடி குமார் வணக்கம்